நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் தொகுப்பாளர் என பன்முகம் கொண்டவர். கன்னட திரைப்படங்களில் அதிகம் பணியாற்றிய இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, துளு என பல்வேறு மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். தமிழில் வசந்தகால பறவைகள் திரைப்படத்தின் மூலம் பிரபலமானவர். 45 படங்களுக்கு மேல் தமிழ் சினிமாவிலும் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கன்னட மொழியிலும் நடித்தவர். மாபெரும் நடிகர், இயக்குனர் ரமேஷ் அரவிந்த் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் ரமேஷ் அரவிந்த் அவர்கள் கும்பகோணத்தில் கணக்காளரும் தொழில் அதிபருமான BA Govindachari மற்றும் ஸ்ரீ சரோஜாமாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். ரமேஷ் அரவிந்த் அவர்களுக்கு சுரேஷ், ஸ்ரீதர் என சகோதரர்களும் மீரா என்ற சகோதரியும் உள்ளார். அர்ச்சனா என்பவரை திருமணம் செய்த ரமேஷ் அவர்களுக்கு அர்ஜுன் என்ற மகனும் நிகாரிகா என்ற மகளும் உள்ளனர். மாபெரும் இயக்குனர் கே. பாலச்சந்தர் அவர்கள் கன்னடத்தில் இயக்கிய சுந்தர ஸ்வப்னகலு என்ற படத்தின் மூலம் அந்த மொழியில் அறிமுகமான ரமேஷ் அரவிந்த் அவர்கள் தமிழில் உறுதி வேண்டும் என்ற படம் மூலமாகவும் தெலுங்கில் ருத்ர வீணை படத்தின் மூலமும் அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து படங்கள் நடித்து வந்த ரமேஷ் அரவிந்த் 45க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களிலும் 100க்கும் மேற்பட்ட கன்னட திரைப்படங்களிலும் நடித்தவர். பரிச்சயா, பிரீத்திண்டா Ramesh, Raja Rani Ramesh, weekend with Ramesh, Hindi Nimma Ramesh என தொடர்ந்து அதிகமான தொலைக்காட்சி தொடர்களை தொகுத்து வழங்கியவர். கர்நாடக மாநில விருது, பிலிம்வேர் விருது, ஆந்திர மாநில நந்தி விருது என பல விருதுகளையும் சிறந்த நடிப்பிற்காக வாங்கியவர். சதி லீலாவதி, வசந்தகால பறவைகள், டூயட், அமெரிக்கா, நம்முர மந்த்ரா ஹூவே, உல்டா பல்டா, ஹூமலே மற்றும் அமிர்த வர்ஷினி போன்ற பல வெற்றி திரைப்படங்களில் நடித்தவர். குறிப்பாக தமிழில் வசந்தகால திரைப்படத்தில் இவர் நடித்த நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதே போன்று அந்த திரைப்படத்தில் வரும் பாடல் காட்சிகளும் பெரிதும் பாராட்டப்பட்டது. இன்றும் சமூக வலைதளங்களிலும் பொது தளத்திலும் அந்த படத்தில் இடம்பெற்ற பல பாடல்கள் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றன. ரமேஷ் அரவிந்த் அவர்கள் பல விருதுகளை பெற்றுள்ளார். அவர் பெற்ற விருதுகளையும் அந்த விருது வாங்கிய வருடங்களையும் அந்த விருது பெற்ற திரைப்படத்தையும் காணலாம். 1997ஆம் ஆண்டு கர்நாடக மாநில அரசின் விருது அமெரிக்கா என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது அமிர்த வர்ஷினி என்ற திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. அதே ஆண்டு உதயா டிவி விருது சிறந்த நடிகருக்கான விருதாக வழங்கப்பட்டது, ஓ மல்லிகை என்ற திரைப்படத்திற்காக. ஸ்கிரீன் வீடியோகான் விருதும் சிறந்த நடிகருக்காக வழங்கப்பட்டது. அமெரிக்கா, அமிர்த வர்ஷினி ஆகிய இரண்டு திரைப்படங்களும் சேர்த்து இந்த விருது வழங்கப்பட்டது. ஆந்திர மாநில அரசு வழங்கிய நந்தி விருதும் வழங்கப்பட்டது. சிறந்த திரைப்படத்தின் முன்னணி நடிகருக்காக லிட்டில் சோல்ஜர்ஸ் என்ற திரைப்படத்திற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு பிலிம்பேர் விருது சிறந்த நடிகருக்காக வழங்கப்பட்டது, ஹூம்லே என்ற திரைப்படத்திற்காக. ஃபிலிம் ஃபேன்ஸ் அசோசியேஷன் விருது ஹூம்லே படத்திற்காக சிறந்த நடிகருக்காக வழங்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான கர்நாடக அரசின் விருது ஹூம்லே படத்திற்காக வழங்கப்பட்டது. அதே ஆண்டு ஃபிலிம் ஃபேன்ஸ் அசோசியேஷன் என்ற விருதும் சம்பிரமா என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. அதே ஆண்டு சினிமா எக்ஸ்பிரஸ் விருது சிறந்த நடிகருக்காக சந்திரமுகி பிராணசகி என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு சன்பெஸ்ட் உதயா விருதுகள் சிறந்த இயக்குனருக்கான விருது வழங்கப்பட்டது, ராமா சாமா பாமா என்ற திரைப்படத்திற்காக. அதே 2006ஆம் ஆண்டு ஸ்வர்ணா திரைப்பட விருதுகளும் சிறந்த நடிகருக்கான விருதாக இவருக்கு வழங்கப்பட்டது, ராமா சாமா பாமா என்ற திரைப்படத்திற்காக. இவ்வாறு பல விருதுகளை பெற்ற மாபெரும் இயக்குனர் நடிகர் ரமேஷ் அரவிந்த் அவர்கள். இவர் ஆரம்ப காலத்தில் பள்ளி பருவத்தில் படிக்கிற காலத்திலேயே மிகுந்த புத்திசாலியாகவும் படிப்பாளியாகவும் விளங்கியவர். ரமேஷ் அரவிந்த் அவர்கள் தனது மாணவர் பருவ நாட்களில் படிப்புக்கும் கலைக்கும் இடையில் மிமிக்ரி வித்தையும் ஆற்றினார். விவாதம், கட்டுரை எழுதுதல், நடிப்பு மற்றும் ரேங்க் மாணவராகவும் சிறந்து விளங்கினார். இவர் கர்நாடக மாநில SSLC தேர்வில் 7வது இடத்தை பிடித்தார் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சிறந்த மாணவராக விளங்கினார்.
இவர் குறும்படங்கள், மைம்கள், விவாதங்கள் போன்றவற்றுக்காக பல பரிசுகளை வென்றவர். தூர்தர்ஷனில் பிரிம்சயா என்ற நிகழ்ச்சியுடன் தனது தொலைக்காட்சி வாழ்க்கையை தொடங்கினார். அது அவருக்கு உடனடி வெற்றியை கொண்டு வந்து திரைப்பட தயாரிப்பாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. சமீபத்தில் கன்னட சினிமாவின் ஹீரோவாக தனது 100வது திரைப்படத்தை புஷ்பக விமான 2 படத்தின் மூலம் நிவர்த்தி செய்தார். பல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் துளு படங்களில் நடித்துள்ள இவர் ஹூமலே அண்டு அமுரு தாதாரே போன்ற படங்களின் மூலம் திரைக்கதை எழுதி சாதித்தார். பின்னர் கிளாசிக் ஹிட் ராமா ஷமா பாமா மூலம் இயக்குவதற்கு திரைத்துறையில் அடியெடுத்து வைத்தார். இவர் வீக்கெண்ட் வித் ரமேஷ் போன்ற மிக வெற்றிகரமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கினார். தொடர்ந்தும் நடித்தார், இயக்கினார், எழுதினார், தொகுத்து வழங்கினார் மற்றும் பொழுதுபோக்கு உலகில் புதிய விஷயங்களை முயற்சித்தார். ரமேஷ் அரவிந்த் அவர்கள் தற்போது தனது மனைவி அர்ச்சனா மற்றும் குழந்தைகள் நிகாரிகா மற்றும் அர்ஜுனனுடன் இந்தியாவில் பெங்களூருவில் வசித்து வருகின்றார். எழுத்தாளராக, திரைக்கதை ஆசிரியராக, நடிகராக, இயக்குநராக, தயாரிப்பாளராக, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் வெற்றிகரமான தொகுப்பாளராக பல துறைகளில் மாபெரும் வெற்றி பெற்று புகழை பெற்ற மாபெரும் கலைஞர் ரமேஷ் அரவிந்த் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.